ஐஷா, ஐஷா, ஆயிஷா இல்லையா புள்ள? வாங்க பேபி தாத்தா, உம்மா உள்ளேதான் இருக்கா, இப்ப வந்துடுவா.
GINTOTA CREATIONS நேயர்களில் அதி ஆதரவளிக்கும் சிலர் எங்களிடம் நேரணில் வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க இரண்டாயிரத்து இருபத்து மூணில் கிந்தோட்டை சாகரா தேசிய பாடசாலையின் நூற்றாண்டு பூர்த்தி விழாவுக்காக அகமத் ஷரீப் ஆகிய என்னால் எழுதி கிந்தோட்டை நாடக கலைஞர்களால் மேடையேற்றப்பட்ட பூவொன்று புயலானது சமூக நாடகம் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.
ஹம், இப்ப நீயும் ஆப்பம் சுட தொடங்கிட்ட போல. எப்பவும் புத்தகம், கொப்பி, பேனை, பென்சில் என்று பொடிச்சிருக்க வேண்டிய புள்ளையே நீ.
படிப்பு என்கிறது அதுகள்ல மட்டுமல்ல பிபி தாத்தா, அடுப்பு சட்டி அகப்ப இதுகள்லையும் படிக்கிறதுக்குன்னு எவ்வளவோ இருக்கு பிபி தாத்தா.
அட, நம்ம பிபி தாத்தா குரல் கேட்டப்பவே நினைச்சேன் நீங்க தானென்று.
இந்தாங்க பிபி தாத்தா.
எங்கள் முயற்சியின் பயிற்சியின் மகிழ்ச்சியின் ஆரம்பமாக டிசம்பர் முதலாம் திகதியிலிருந்து பகுதி பகுதியாக நாளாந்தம் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.